பரம்பொருள் உலகத்தந்தை. நம்ம உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே கடவுள், வணங்கக்கூடிய தெய்வம் நம்ம சிவன் தந்தை. சிவன் தந்தையும் ஒரு கடவுளை வணங்குறாருங்க. சிவன் நம்ம சிவன் தந்தை வணங்கக்கூடிய கடவுள் பெருமாள் தந்தை தாங்க. பெருமாள் தந்தை வணங்கக்கூடிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் தந்தை தாங்க. இவங்க இருவரும் ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி அவங்க வணங்கிக்கிறாங்க. கண்ணாடி முன்னாடி நம்ம நின்று நம்ம முகத்தை சரி பார்த்துக்கிற மாதிரி தான். இப்போது நம்ம கை தான் தலை வாருது, தலை வாரிக்கிறோம், நம்மளை நம்ம அலங்கரிச்சிக்கிறோம். இருந்தாலும் நம்ம எல்லாமே சரியாக தான் சேரும். ஆனால் சரியாக செஞ்சுருக்கோமான்னு அந்த கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம சரி பார்க்குறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி தாங்க நம்ம சிவன் தந்தையும். எல்லாமே நம்ம சரியாக தான் பண்ணிகிட்ருக்கோமா? நம்மளே ஒரு கடவுளாக இருந்தாலும் நம்ம வணங்கக்கூடிய கடவுள் பெருமாளாக இருக்கணும் அப்படின்னு பெருமாளை வணங்குறாருங்க. சிவனும் பெருமாளும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது மாதிரி சிவன் தந்தையும் பெருமாள் தந்தையும் ஒன்று தாங்க. நம்மளே கண்ணாடி முன்னாடி நின்னா ரெண்டு உருவமாக தெரியும். கண்ணாடி வந்து கண்ணாடியில் இருக்கும் உருவம் நம்மளை பார்த்து கேட்கும், நீ இன்னைக்கு எந்திரிச்சிட்டியா, அலங்காரம் பண்ணிக்கிட்டியா, ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லும். அதே சமயத்தில் அந்த கண்ணாடி நம்ம யாராக்கு யாராவது நம்மளை நோகடிச்சு பேசிட்டாங்கன்னா கண்ணாடி முன்னாடி நம்ம போய் நின்னோம்னா, நீ எந்த தவறும் செய்யலைல்ல, அப்புறம் எதுக்கு நீ கவலைப்படுற, எப்போவுமே நீ நல்லா இருப்ப, நீ எதுக்குமே கவலைப்படாதன்னு சொல்லும் அந்த உருவம். அது நம்மளுடைய உருவம் தான், ஆனாலும் அது வேறு வேறாக இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு உருவமாக. அது மாதிரி தாங்க நம்ம சிவன் தந்தையும் பெருமாள் தந்தையும். அதே கண்ணாடி தாங்க நம்ம முன்னாடி போய் நிற்கும் போது நம்ம யாருக்காவது ஒரு தவறு செஞ்சிருந்தாலும் எத்தனையோ பேர்கள் வந்து நம்மளை சுற்றி காட்டுவாங்க. அப்போ நம்மளுக்கு அந்த விஷயமே புரியாது. ஆனால் கண்ணாடி முன்னாடி நம்ம நிற்கும் போது அந்த வ ஒரு ஒரு பின்பம், அங்கேருந்து வர ஒரு பிரதிபலிப்பு நம்மக்கிட்ட பேசும். நீ இன்னைக்கு தவறு செஞ்ச, இவங்க மனசை நீ கஷ்டப்படுத்துன அப்படின்னு அந்த கண்ணாடி முன்னாடி இருக்க ஒரு உருவம், அது நம்மளுடைய உருவம் தான். அது சொல்லும்போது நம்ம மனசு ஏற்றுக்கும். அதுதாங்க உண்மையான மனசாட்சி. யாராக இருந்தாலும் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்களாக இருக்கணும். மனசாட்சி தான் கடவுள், கடவுள் தான் மனசாட்சி. அந்த மனசாட்சியை ஆளக்கூடியவர் தந்தை நம்ம சிவன் தந்தை. சிவன் தந்தை வணங்கக்கூடிய கடவுள் பெருமாள் தந்தை தாங்க. அரியும் சிவனும் ஒன்று தான். ஓம் நமச்சிவாயா. திருச்சிற்றம்பலம்.